சந்தர்ப்பத்தை தந்ததுக்காக ரொம்பவும் நன்றி சொல்கிறேன். இன்னும் என்னை நிறைய தெரியாதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து ஆரோக்கியமாதா எம்பி ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆகியிருக்கேன். மற்ற செல்வியை பற்றி சொல்கிறது போனால், செல்வி வந்து கொய்யாம்பாறை வீடாக இருந்தாலும் நான் ஸ்கூலுக்கு டீச்சராக வர்றதுக்கு முன்னாடியே செல்வியை பற்றியதான எல்லா தகவலும் எனக்கு தெரியும். காரணம், அவங்க அக்கா என் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல ஃபேமிலி. நான் உடன் பிறந்த சகோதரியாக நான் நினைக்கிறேன். அது மாத்திரம் இல்லாமல் அவங்க குணங்களை வச்சு பார்க்கும்போது அவங்க அப்பா அம்மாவையே பாராட்டணும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அவங்க ரிட்டையர்ட் ஆகிறது வந்து இனியும் 4 வருஷம் கூடி ஒர்க் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு மனநிலை எனக்கு இருக்குது. காரணம், மட்டத்துக்காடு ஸ்கூல்லன்னு சொல்லி சொன்னாலே Kandasamy sir, Arokkiyadas sir, Selvi teacher, Nirmala teacher, அப்படி அதாவது பெரிய ஒரு அந்த ஒன்றுமே மட்டத்துக்காடுங்கிற பேரே வராமல் இருந்த நிலையில் சம்பூர்ண டீச்சர் வரவும் அதை ஒரு ஹை ஸ்கூல் ஆக்குனாங்க. அதுக்கு ரொம்ப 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 நான் நன்றி சொல்கிறேன். நிறைய பாவப்பட்ட குழந்தைங்க படிக்கக்கூடிய இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து தடாகம் போய் படிக்கணுன்னா ரொம்ப சிரமம். அப்போ அந்த பெரிய காரியத்தை செஞ்சதுக்கு மறுபடியும் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் இங்கே வந்த டீச்சர்ஸும் எல்லாருமே குழந்தைங்க மேலே ரொம்ப ஒரு அட்ராக்டிவாக எந்த நிலையிலேருந்து அந்த குழந்தைங்க வருதுங்கிறத புரிஞ்சு பிஹேவியர் இருக்கிறதுனால மட்டத்துக்காடு ஸ்கூலோட மேன்மை இன்னும் இன்னும் வளரணும். அதே போல் கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய எல்லா அனுகூலியங்களும் பாவப்பட்ட எல்லா குழந்தைகளுக்கும் கிடைக்கணும் அப்படின்ட்டு ஸ்கூலு மொத்தமாக செல்வியும் மற்ற எல்லா டீச்சர்ஸையும் பாராட்டுறேன். அடுத்ததாக லதா டீச்சரை வந்து அகழி ஸ்கூலு என்று சொன்னாலே வந்து லதா டீச்சர் தான். காரணம், தமிழ் குழந்தைகளுக்கு லதா டீச்சரை தான் நான் ரொம்ப அதே போல் ஒவ்வொரு குடும்பத்தை பற்றியும் தெரிஞ்சு அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை வந்து இங்கே படித்தா நல்லா இருக்குமா, இல்லை அவங்கள தமிழ்நாடு அனுப்பிவிட்டா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சு பேரண்ட்ஸை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி நிறைய பிள்ளைங்களை வந்து இந்த தமிழ்நாடு அனுப்பி நல்ல நிலைமைக்கு வர வைக்கிற அளவுக்கு அவங்க வந்து தமிழ் மேலே பற்றுள்ளது மட்டும் அல்லாமல் தமிழ் மாணவர்கள் மேலேயே ரொம்ப பற்றாக இருந்து எல்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் இது போல் இதே மாதிரி ஒரு லதா டீச்சரு அகழிக்கு வரணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். அதே போல் அடுத்தது வந்து தனா டீச்சரை வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு நான் டீச்சராக வர்றதுக்கு முன்னையே தனாவை தெரியும். என்றாலும் தனா வந்து படிச்சுட்டு வீட்டில் இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், வேண்டாம், நீ இப்படி வீட்டில் இருக்க வேண்டாம், டிடிசி அப்ளை பண்ணு, உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும், இங்கேயே டீச்சராக நீ வந்துடுவியாமான்னு சொன்னதுக்கப்புறம் ஃபார்ம் பாலக்காட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து தனாவையும் சாவித்திரிக்கும் கொடுத்து அவங்க அப்ளிகேஷன் போட்டு அவங்க இன்றைக்கி வந்து இந்த நிலையில் இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். அது மாத்திரம் இல்லாமல் ரிட்டையர்மெண்ட் ஆகிற நிலைக்கு வந்துட்டாங்க. அது என்னுடைய பாராட்டுக்கள். 3 பேரும் நலமுடனும் எல்லா நலனும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துக்கள் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.